என் பிள்ளையே, இன்று என் வார்த்தையை பிடித்து நட. நான் உன் கண்களுக்கு முன்பு உன் கடன் பட்டியலை ஒன்றொன்றாக நீக்குவேன். நீ முடியாது என்று நினைத்த எண்ணங்களை நான் முறியடிப்பேன். உன் வீடு, உன் குடும்பம், உன் எதிர்காலம் அனைத்தையும் நான் பாதுகாப்பேன். நீ சாட்சி சொல்லும் நாள் வருகிறது. மக்கள் உன்னை பார்த்து, நீ எப்படி தப்பித்தாய் என்று கேட்பார்கள். நீ சிரித்து, என் தேவன் என்னை மீட்டார் என்று சொல்வாய். இன்று நான் உன்னிடம் உறுதி செய்கிறேன். உன் கடன் தீரும். உன் வாழ்க்கையில் அமைதி வரும். நீ இப்போது அழுகிற இடத்தில் நாளை சந்தோஷக் கண்ணீர் வடிப்பாய். நான் உன் இருதயத்தின் ஆழத்தையும் உன் மனதில் ஒளிந்து இருக்கும் சுமையையும் உன் கண்களில் தெரியும் அழுத்தத்தையும் உன் இரவில் விழித்துக் கொண்டு இருக்கும் பிரச்சனைகளையும் நன்கு அறிவேன். இன்று உன் மனதில் மிகப்பெரிய சுமை கடன். நீ வட்டி வட்டியாக செலுத்திக் கொண்டு இருக்கிறாய். சில நேரங்களில் உன் சம்பளம் வந்ததும் அது உன் கையில் கூட தங்காமல் கடன் கொடுத்தவர்களின் கைகளுக்கு போய்விடுகிறது. உன் கைகளில் பணம் இருக்கிறது, ஆனால் அது உன் தேவைகளுக்கு பயன்படுத்த முடியவில்லை. இது உன்னை நொறுக்கி உன் மனதில் என் வாழ்க்கை எப்போதாவது சுதந்திரமாகுமா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் சொல்கிறேன், உன் கடன் தீரும் நாள் நெருங்கிவிட்டது. மனிதர்கள் இயலாததை நான் இயல்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்று வரை நீ பார்த்தது உன் முயற்சியாலும் உன் திறமையாலும் உன் உழைப்பாலும் வந்த வருமானம். ஆனால் இனி நீ காணப்போவது என் கிருபையாலும் என் அதிசயத்தாலும் நான் திறக்கும் வானத்திலிருந்து வரும் ஆசீர்வாதங்களாலும் வரும் சுதந்திரம். என் பிள்ளையே, நான் வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தலைவாக இருப்பீர்கள், வாலாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், கடன் வாங்க மாட்டீர்கள். உபாகமம் 28 வசனம் 12. இது உன் வாழ்க்கைக்கான என் சித்தம். நான் உன்னை எப்போதும் வங்கிகளின், வட்டிக்காரர்களின், மனிதர்களின் அடிமையாக வாழ்வதற்காக படைக்கவில்லை. நான் உன்னை சுதந்திரமாக, ஆசீர்வாதமாய், நிறைவாய் வாழ்வதற்காகத்தான் உண்டாக்கினேன். இன்று உன் கண்களில் நீர் இருக்கலாம். கடவுளே, நான் தான் தவறு செய்தேன். அவசியமில்லாமல் கடன் வாங்கிவிட்டேன். என் கையில் இல்லாததைச் செய்ய முனைந்து சிக்கிவிட்டேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை. நான் உன்னை மீட்க வந்திருக்கிறேன். நீ என்னை உண்மையாய் அழைக்கிறாய் எனில் நான் உனக்காக வழி திறப்பேன்.
நான் உன் வாழ்க்கையில் 3 அதிசயங்களை செய்யப் போகிறேன். 1. உன் வருமானத்திற்கு புதிய வாயில்கள் திறப்பேன். இப்போது வரை நீ பார்த்த வேலைவாய்ப்புகளும் வியாபார வாய்ப்புகளும் மிகக் குறைவு. ஆனால் நான் வானத்திலிருந்து உனக்காக புதிய வாசல்களை திறப்பேன். மனிதர்கள் இது முடியாது என்றாலும் நான் முடியும் என்று சொல்லி உன் கையில் வருமானம் வரும் வழியை ஏற்படுத்துவேன். 2. உன் செலவுகளை கட்டுப்படுத்தும் ஞானத்தைத் தருவேன். நீ உன் கையில் வரும் வருமானத்தை சிதறவிட்டால் எந்த அளவு வந்தாலும் போதாது. நான் உனக்குள் தேவையானதை மட்டும் செலவிடும் கட்டுப்பாட்டையும் எனக்காக விதைக்கும் மனதையும் தருவேன். 3. உன் கடன் வட்டியை நிறுத்தி அடிப்படை தொகையை அடைக்க உதவுவேன். வட்டி என்பது உன் வாழ்க்கையை சுரண்டும் பாம்பு போல. இன்று நான் அந்த வட்டிச் சுழற்சியை முறித்து விடுகிறேன். நான் தரும் அதிசய வருமானத்தால் நீ அடிப்படை தொகையை அடைத்து முழுமையாக விடுதலை பெறுவாய். என் பிள்ளையே, நீ இப்போது நினைப்பது இது எப்படி நடக்கும் என்று. நான் சொல்கிறேன், உன் வேலை அது அல்ல. உன் வேலை என்மேல் நம்பிக்கை வைப்பது. உன் வேலை விசுவாசத்தில் நடந்து கொள்வது. உன் வேலை நன்றியுள்ள இருதயத்தோடு நான் சொல்வதைச் செய்வது. இன்று உன் வாழ்க்கையில் விடுதலையின் யுகம் ஆரம்பமாகிறது. நீ கடனிலிருந்து விடுபட்டு பிறருக்கு உதவக்கூடிய நிலைக்கு வருவாய். நீ உன் வீட்டின் தேவைகளை கவலைப்படாமல் நிறைவேற்றுவாய். நீ உன் பிள்ளைகளுக்கு கடனின்றி எதிர்காலத்தை அளிப்பாய். என் வாக்குறுதி உன் மீது உறுதி. நான் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். நீ விசுவாசித்து காத்திரு, உன் கடன் தீரும் நாள் நெருங்கிவிட்டது. என் அன்பான மகனே, மகளே, நீ கடந்த நாட்களில் அனுபவித்த அழுத்தத்தை நான் நன்றாக அறிவேன். ஒவ்வொரு மாதமும் வரும் வட்டிக்காலம், கடன் வசூலாளர்களின் அழைப்புகள், மனதில் ஓடும் எண்ணற்ற கவலைகள். அந்த சுமையால் உன் இரவு உறக்கம் கெட்டது, உன் முகத்தில் சிரிப்பு மங்கியது. பலமுறை, கர்த்தரே, நான் இதிலிருந்து எப்படி வெளியேறுவேன் என்று என்னிடம் அழுதாய். அந்த ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். நான் சொல்ல விரும்புகிறேன், உன் கடன் சுமை முடிவடையப் போகிறது. மனித கணக்கில் பார்த்தால் உன் நிலைமையை சரிசெய்ய மாதங்கள், ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆனால் நான் வானத்தின் ராஜாவாக ஒரே நாளில் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவன். நீ எண்ணிக்கூட பார்க்காத வழிகளில் உன் கடன் தொகையை அடைக்கும் ஆதாரங்களை உனக்குக் கொடுக்கப் போகிறேன். நீ இதுவரை மனிதர்களிடமிருந்து உதவி நாடி பார்த்திருக்கலாம்.
சிலர் உதவுவதாகச் சொல்லி விலகிப் போனார்கள். சிலர் உன்னை குற்றம் சாட்டியும் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை, உன்னை மீட்கத்தான் வந்திருக்கிறேன். நான் உன் பொருளாதாரத்தை மீண்டும் எழுப்புவேன். நான் உன்னை நினைவூட்ட விரும்புகிறேன், உலகமும் அதன் சிரமங்களும் மாறுபடும், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் தோற்காது. நீ உன் சிறிய வருமானத்திலிருந்தும் விசுவாசமாக ஜெபித்து உதவியை நாடினாய். அந்த விசுவாசத்திற்காகவே உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப்படும். உன் வேலையில் சம்பளம் உயர்த்தப்படும், உன் வியாபாரத்தில் அதிக லாபம் வரும், எதிர்பாராத வழிகளில் பண உதவி வரும். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் நடந்த சில தவறான முடிவுகள் உன்னை இந்தக் கடனில் தள்ளியிருக்கலாம். ஆனாலும் நான் உன்னை குற்றவாளி என்று பார்ப்பதில்லை. நான் உன்னை மீண்டும் எழுப்பும் தேவன். உன் முன்னாள் தோல்வி உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. என் கிருபை உன்னை புதிய வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ பயப்படாதே. நான் உனக்காக ஒரு கால அட்டவணையை வைத்திருக்கிறேன். நீண்ட காலம் மூடப்பட்டிருந்த கதவுகள் ஒரே நாளில் திறக்கப்படும். உன் பெயரில் இருந்த கடன் ஆவணங்கள் பெய்ட் இன் ஃபுல் என்று மாறும். நீ ஒருநாள் வசூலாளர்களின் அழைப்புகளைத் தவிர்த்தாய், ஆனால் வரும் நாட்களில் உன்னை அழைப்பவர்கள் ஆசீர்வதிக்கவும் உன் சாட்சியை கேட்கவும் மட்டுமே அழைப்பார்கள். மகனே, மகளே, நான் உன்னை ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வைத்தேன். நீ எந்த சிக்கலிலும் சிக்கினாலும் என்னை நாடினால் நான் உன்னை திரும்பவும் எழுப்புவேன். இனி உன் பொருளாதார முடிவுகள் என் ஆலோசனையிலேயே அமையும். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன், நீ செய்வது எல்லாம் பலன் தரும். இன்று உன் வீட்டில் இருக்கும் கடன் கணக்கு புத்தகங்கள், வட்டி ரசீதுகள் அனைத்தையும் என் கைகளில் ஒப்படை. நான் அவற்றை ஒரு கட்டத்தில் முற்றிலும் நீக்கிவிடுவேன். இனி நீ கடன் கொடுப்பவனாக இருப்பாய், கடன் வாங்குபவனாக அல்ல. உபாகமம் 28:12. நான் உனக்குச் சொல்லும் வாக்குறுதி: உன் கடன் சுமை முற்றிலும் நீங்கும். உன் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் திரும்பும். உன் குடும்பம் சாட்சியாக நிற்கும். நீ இன்று விசுவாசத்தின் ஒரு பிரார்த்தனையைச் செய். கர்த்தரே, என் கடன் சுமையை நீக்கி எனக்கு சுதந்திரத்தை தாரும். நான் அந்த ஜெபத்தை கேட்டு உனக்காக வானத்தின் கதவுகளைத் திறப்பேன். உன் வாழ்வில் கடன் என்ற வார்த்தை இனி வரலாற்று புத்தகத்தில் மட்டுமே இருக்கும். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் என் தேவன் என் கடன் தீர்த்த தேவன் என்று அறிவி. விரைவில் நீ பெரிய சாட்சியுடன் நிற்பாய். உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் ஆரம்பமாகிவிட்டது. என் அன்பான மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்த கடன் சுமை இன்று முடிவடையப் போகிறது.
நீ அழுத இரவுகளையும் கவலைப்பட்ட காலங்களையும் நான் பார்த்தேன். நீ வைத்த சிறு விசுவாசத்தையும் கண்ணீர் ஜெபத்தையும் நான் மதித்தேன். மனிதன் முடியாத இடத்தில் நான் செயல்படுகிறேன். உன் வங்கிக் கணக்கில் தேவையான தொகையை வைக்கவும், உன் பெயரில் இருந்த வட்டியுடனான கடனையும் அடைக்கவும் வானத்தின் கதவுகளை நான் திறக்கிறேன். இனி உன் குடும்பத்தில் அமைதியும் உன் முகத்தில் சிரிப்பும் நிறைவாகும். நீ சாட்சியாக நிற்பாய். என் தேவன் எனக்கு மிகுதியாக அருளினார் என்று சொல்லும் நாள் வந்துவிட்டது. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கடனில்லா வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் சுதந்திர நாள் இதுவே.